கவியரசர் கண்ணதாசனின் சுவாரஸ்யமான பத்து தகவல்களை பத்தி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். கவியரசர் கண்ணதாசன் வாழ்க்கையில் எத்தனையோ பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்துள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டில் வெளியான குழந்தைக்காக என்ற படத்தில் தேவன் வந்தான் என்ற பாடலை இயற்றியதற்காக தேசிய விருதை பெற்றார். தென்னிந்தியாவிலேயே பாடலாசிரியருக்கான முதல் தேசிய விருதை பெற்றவர் கவியரசர் கண்ணதாசன் தான். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எட்டு நாட்களில் ஏறத்தாழ தொண்ணூத்தி ஆறு மணி நேரத்தில் குற்றாலத்தில் அமர்ந்து கொண்டு இயேசு காவியம் என்ற காவியத்தையே இயற்றி முடித்தார். இது ஒரு அசாத்திய சாதனை நிகழ்வாக இன்றளவும் பேசப்பட்டு வருகிறது. அம்பிகை அழகு தரிசனம் என்ற நூறு பாடல்கள் அடங்கிய நூலையும் கவிஞர் கண்ணதாசன் இயற்றியது. இதுவும் ஒரு சாதனையான நிகழ்வாகும். இந்த நூலை ஒரே நாளில் இயற்றினார் என்றும் மூன்று நாட்களில் இயற்றினார் என்றும் இருவேறு கருத்துக்கள் நிலவி வருகின்றன. திருக்குரானுக்கும் உரை எழுத முயன்றார். ஆனால் இஸ்லாமியரின் கடும் எதிர்ப்பு காரணமாக அம்முயற்சியை கைவிட்டார். கவியரசர் கண்ணதாசன் எதிர்பார்த்ததைப் போலவே அவருடைய ரசனைக்கு மிகவும் பொருத்தமாக ஒரு காதலி வாய்த்தார். அந்த பெண்ணின் பெயர் பானு என்பதாகும். கவிஞர் கண்ணதாசன் இவரை மணந்து கொள்ள நினைத்த போது அந்த பெண் காலமாகிவிட்டார். அந்த வேதனையில் கவியரசர் கண்ணதாசன் இருந்தபோதுதான் வசந்த மாளிகை என்ற திரைப்பட வாய்ப்பு வந்தது. அந்த திரைப்படத்தின் கதை கிட்டத்தட்ட தன் காதல் கதையைப் போலவே இருப்பதாக அவர் கருதியதால் வசந்த மாளிகை என்ற திரைப்படத்தின் பாடல்களை மேற்படியான தன் வாழ்வு சம்பவங்களை குறிப்பிடும்படியாக மிக உணர்ச்சி பூர்வமானவைகளாக படைத்தார். கவிஞர் கண்ணதாசனுக்கு மிகவும் பிடித்த தமிழ் நடிகை தேவிகா ஆவார். நடிகை தேவிகாவின் வெளிப்படையான குணம் கவிஞர் கண்ணதாசனுக்கு மிகவும் பிடிக்கும். அதனால் தான் தயாரிக்கவிருந்த நான்கு திரைப்படங்களிலும் கண்ணதாசன் நடிகை தேவிகாவை ஒப்பந்தம் செய்திருந்தார். அந்த திரைப்படங்கள் கடைசி வரை எடுக்கப்படவே இல்லை. மக்கள் திலகம் எம்ஜிஆரை வைத்து ஊமையன் கோட்டை என்ற திரைப்படத்தை தயாரிக்க கவிஞர் கண்ணதாசன் முடிவெடுத்தார். ஆனால் எம்ஜிஆரின் தாமதத்தால் அந்த திரைப்படம் தாமதமாகவே அந்த முயற்சியை கைவிட்டு எம்ஜிஆருக்கு தான் யார் என்று காட்ட விரும்பி மார்க்கெட்டை இழந்து பெரும் கடனாளியாகிவிட்டிருந்த டி ஆர் மகாலிங்கத்தை கதாநாயகனாக்கி மாலையிட்ட மங்கை என்ற திரைப்படத்தை தயாரித்தார். அந்த திரைப்படம் அமோக வெற்றி பெற்றது. தனது விருப்பம் போல் பாடல்களை எழுத கவிஞர் கண்ணதாசன் தயாரித்த முதல் படமான இந்த திரைப்படத்தில்தான் பழம்பெரும் நடிகை மனோரமா அறிமுகமானார். நடிகர் டி ஆர் மகாலிங்கம் புது வாழ்வு பெற்றார். கவிஞர் கண்ணதாசன் மிக விரைவாக எழுதிய பாடல் நெஞ்சில் ஓர் ஆலயம் என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற முத்தான முத்தல்லவோ என்ற பாடலாகும். மிக தாமதமாக எழுதிய பாடல் நெஞ்சம் மறப்பதில்லை என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற நெஞ்சம் மறப்பதில்லை என்ற பாடலாகும். அந்த பாடலின் தாமதத்திற்கு இவர் காரணமல்ல, இசை மெட்டு உருவாக்கத்தில் ஏற்பட்ட தாமதம்தான் காரணம். பெத்தடின் போதை மருந்துக்கு அடிமையான கவிஞர் கண்ணதாசன் எந்த ஒரு முறிவு மருந்தின் உதவியின்றி தன் மன உறுதியாலேயே ஒரு சில நாட்களிலேயே அப்பழக்கத்திலிருந்து மீண்டது. இந்த போதை பழக்கத்திலிருந்து மீண்டது கவிஞரின் அசாத்திய சாதனையாகும். இத்தனைக்கும் கவிஞர் கண்ணதாசன் பயன்படுத்திய பெத்தடின் மருந்தின் அளவு மிகவும் அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. தான் அமெரிக்காவிலிருந்து சிகிச்சை முடிந்து திரும்பியதும் பழம்பெரும் நடிகை மனோரமாவிற்கு பாராட்டு விழா எடுக்க திட்டமிட்டிருந்தார் கவிஞர் கண்ணதாசன். ஆனால் அது நிறைவேறாமலேயே காலமாகிவிட்டார் கவிஞர் கண்ணதாசன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற கவியரசர் கண்ணதாசனின் வேறு சில சுவாரஸ்யமான தகவல்களுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம்.